I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
வணக்கம். ட்ரிபிள் எஸ் கேஎல் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆல் போர்டில் மூணு மூணு செட்டு கொடுத்துருப்பேன். நான் எடுத்த நம்பரு சி போர்டு மட்டும்தான் நாலு உக்காந்தது. நான் ஆல் போர்டில் ரெண்டு ஏழு ஒம்பது நாலு ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்துருப்பேன். டபுள்ஸ் வந்ததுனால டபுள் செவன் ஃபோரு அப்படின்ற நம்பர் வந்துடுச்சு. இன்றைய கணக்குக்கு இது இந்த கணக்கு போட்டிருக்கேன். இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செவன் அடித்த நாளிலேருந்து வருது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள். நாலு ஆறும் பத்து, பத்தும் கூட ரெண்டு கூட்டினா பன்னெண்டு. அந்த ரெண்டுக்கு பவர் ஏழு, ரெண்டு ஏழு ரெண்டு ஏழு ஆல் போலில் ஏழு பாஸு. ரெண்டு ஜீரோ ரெண்டு, ரெண்டும் கூட ரெண்டை கூட்டினா நாலு, நாலு ஒம்பது நாலு பாஸு. ஆறு நாலும் பத்து, பத்தும் கூட ரெண்டை கூட்டினா பன்னெண்டு, ரெண்டு ஏழு, இதில் ரெண்டு பாஸு. ஒம்பது ரெண்டும் பதினொன்று, பதினொன்று கூட ரெண்டை கூட்டினா பதிமூணு, மூணு எட்டு கடைசி நம்பரு. அதில் எட்டு பாஸு. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு கூட ரெண்டை கூட்டினா ஆறு, ஆறு ஒன்று ஆல் போர்டு ஆறு பாஸு. இப்போ இருக்கிறது ரிசல்ட்டு இன்றைக்கி வந்தது நானூற்றி அறுபத்தி மூணு எழுநூற்றி எழுபத்தி நாலு. இதில் வந்து மூணு ஏழு கூட்டினா பத்து, பத்தும் கூட ரெண்டை கூட்டினா பன்னெண்டு. அந்த கடைசி நம்பர் ரெண்டு எடுத்துக்கின்னு ரெண்டுக்கு பவர் ஏழு. நாளைக்கு ரெண்டு ஏழு ஆல் போர்டு ஒரு நம்பரு ஒரு செட்டு. அடுத்த செட்டு பார்ப்போம். இது வீக்லி சார்ட்டு. பிசி நம்பரை கூட்டணும். கூட்டிட்டு அதுக்கு கடைசியாக வர நம்பரை எடுத்து அதுக்கு மைனஸ் டூ ப்ளஸ் டூ பண்ணணும். இப்போ ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டை எடுத்துக்கின்னு மைனஸ் டூ பண்ணால் ஜீரோ, ப்ளஸ் டூ பண்ணால் நாலு. இப்போ ஜீரோ நாலுலேருந்து நாலு பாஸ் ஆகிருக்கும். நாலு ஒன்று அஞ்சு, அஞ்சு எடுத்துக்கின்னு மைனஸ் டூ ப்ளஸ் டூ பண்ணோம்னா மூணு ஏழு மூணு பாஸ் ஆகிருக்கும்.
ஆறு மூணு ஒம்பது, ஒம்போதை எடுத்துக்கின்னு மைனஸ் டூ ப்ளஸ் டூ பண்ணால் ஒம்பது ரெண்டும் பதினொன்று, ஒம்பது ரெண்டு கழிச்சா ஏழு, ஏழு ஒன்று, அதில் ஒன்று பாஸ் ஆகிருக்கும். ஒன்று ஜீரோ ஒன்று, ஒன்றில் ரெண்டை குறைச்சா பதினொன்றுன்னு எடுத்துக்கணும். அதை அது ஒன்றில் ரெண்டை போச்சு, ரெண்டு குறைச்சா ஒம்பது, ஒன்று கூட ரெண்டை கூட்டினா மூணு, அதில் மூணு ஒம்பது, ஒம்பது பாஸ் ஆகிருக்கும். ஜீரோ ஜீரோவையும் கூட்டினா ஜீரோ தான் வரும். அந்த ஜீரோவில் ரெண்டை கூட்டினா ரெண்டு, ரெண்டை குறைச்சா எட்டு, எட்டு ரெண்டு, அதில் ரெண்டு பாஸ் ஆகிருக்கும். ஆறு ரெண்டும் எட்டு, அந்த எட்டுக்கு மைனஸ் டூ ப்ளஸ் டூ பண்ணோம்னா மைனஸ் டூ அப்படின்னா ஆறு, ப்ளஸ் டூ பண்ணால் ஜீரோ, ஜீரோ ஆறுலேருந்து ஆறு பாஸ் ஆகிருக்கும். கடைசியாக இப்போ ரிசல்ட் வந்து முந்நூற்றி எண்பத்தி ஆறு நானூற்றி அறுபத்தெட்டு. அதில் பிசி நம்பர் ஆறு எட்டு, ஆறு எட்டையும் ப்ளஸ் பண்ணால் பதினாலு அப்படின்ற நம்பர் வரும். அந்த நாலுக்கு மைனஸ் டூ ப்ளஸ் டூ பண்ணால் ரெண்டு ஆறுன்னு வரும். ஆல் போர்டு நம்பர் ரெண்டு ஆறு அப்படின்ற ஒரு நம்பரு. ஃபஸ்ட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். இப்போ ரெண்டாவது ஒரு நம்பர் ரெண்டு ஆறு. மூணாவதாக இது வீக்லி சார்ட்டு. இதில் வந்து டி போர்டு நம்பரோட ரெண்டை ப்ளஸ் பண்ணணும். மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சுக்கு பவர் ஜீரோ, ஜீரோ பாஸ் ஆகிருக்கும். எட்டு ரெண்டும் பத்து, ஜீரோ எடுத்துக்கின்னு ஜீரோ பவர் அஞ்சு, ஜீரோ அஞ்சில் ஜீரோ பாஸு. ஏழு ரெண்டு ஒம்பது, ஒம்போதுக்கு பவர் நாலு, ஒம்பது நாலு, அப்போ ஒம்பது பாஸ் ஆகிருக்கும். அஞ்சு ரெண்டு ஏழு, ஏழுக்கு பவர் ரெண்டு, ஏழு ரெண்டு எடுத்தோம்னா ரெண்டு பாஸ் ஆகிருக்கும். ஒம்பது ரெண்டும் பதினொன்று, பதினொன்று ஒன்றுக்கு பவர் ஆறு, இதில் ஆறு பாஸ் ஆகிருக்கும். ஆறு ரெண்டு எட்டு, எட்டுக்கு பவர் மூணு. இப்போ மூணாவதாக கொடுக்குற நம்பர் எட்டு மூணு. இதில் ரெண்டு ஏழு மூணு எட்டுன்ற நம்பரு கொடுத்துருக்கேன். இதில் ரெண்டு ஆறுன்ற ஒரு நம்பரும் வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழுலேயும் ரெண்டு இருக்கும், ஆறு ரெண்டுலேயும் ரெண்டு இருக்கும். ஆல் போல் ரெண்டு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு எடுத்திருக்கேன். இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டுன்ற பேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்கும். இதில் வந்து டைரெக்டாக நான் கொடுத்துருக்க நம்பர் எல்லாமே டைரெக்டு தான். முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு ஏபிபிசி ஏசியில் டைரெக்டு. எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு மட்டும் மாற்றி கொடுத்துருப்பேன் ரெண்டே நம்பரு. இதில் வந்து பாக்ஸுன்னு சொல்லியிருப்பேன், ஆனால் இந்த நம்பரும் வந்து டைரெக்டாக தான். முந்நூற்றி ரெண்டு டைரெக்டாக தான் வரணும். எழுநூற்றி நாலு டைரெக்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டைரெக்டு.
இதில் இப்படி தான் இருக்குது, எடுத்திருக்கேன். நேற்றுக்கு கொடுத்த நம்பர் ஒம்பது நாலுன்ற ஒரு நம்பர் வந்து ரெகுலர் சார்ட்டில் இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் தான் ப்ளஸ் பண்ணி எடுத்திருப்பேன் ரெண்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாலு இருக்குது, நாலு ரெண்டு ஆறு, ஆறுக்கு பவர் ஒன்று, ஆறு ஒன்று தான் வரும். இதில் ஆறு உங்கள் கணக்கில் வந்தால் நான் எடுக்கலை, ஆறு உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நான் எடுத்துருக்க கணக்கு மட்டும் இது. இன்றைக்கி கெஸ்ஸிங்கு அவ்வளோதான் நான் பார்த்துருக்கேன், அவ்வளோதான். இதில் தான் வரணும் நாளைக்கு. கம்மியான நம்பர் கொடுக்குறேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே கம்மி பண்ணுறது தான்ன்றது அப்புறம் பார்க்கணும். இன்னும் போகிற போகிற காலங்களில் இன்னும் குறைக்கும். டைரக்ட் நம்பராக கொடுக் நான் கொடுக்குற பாக்ஸ் நம்பர் எல்லாமே டைரெக்டாக வர நம்பர் தான். அதை பாக்ஸுன்னு போகிறது சப்போர்ட்டுக்கு தான், அது மாறிடுன்றதுனால உங்களுக்கு எப்படி வருதோ அதை பார்க்குறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கொடுக்குறது டைரெக்டாக தான் கொடுத்துருக்கேன் எல்லாமே. முப்பத்தி ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசியில் வரும், ஏ போர்டில் மூணு வரணும். ஏசி முப்பத்தி ரெண்டு, ஏபி முப்பத்தி ரெண்டு. முப்பத்தி ஏழுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அப்படி தான், ஏபி ஏசியில் தான் முப்பத்தி ஏழு வரணும். எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு அப்படின்னு ரெண்டு நம்பரும் சேர்ந்த மாரி வந்ததுன்னா ஏசியில் எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா பி போர்டில் ஏழு மட்டும்தான் இருக்குது, எட்டுக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது. அதனால் ஏழு ஆல் போர்டில் இருக்குது மறுபடியும், அதனால தான் ஏழை கொண்டாந்துருக்கேன். நீங்கள் ஏழு வச்சு ஆடினாலும் ரெண்டு வச்சு ஆடினாலும் ஏழு ரெண்டுலேருந்து ஒரு நம்பர் வர வாய்ப்பு இருக்கும். முப்பத்தி ரெண்டு ஜீரோ முப்பத்தி ரெண்டுன்ற ஒரு நம்பர் பாக்ஸில் முன்னாடியே கொடுத்துருப்பேன். அந்த முப்பத்தி ரெண்டை பேஸ்ட் பண்ணி தான் வச்சுருப்பேன் அந்த ஜீரோவை. ஜீரோ மூணு ஏ போர்டில் வந்து ஜீரோ வரணுன்னா பி போர்டில் வரும். அப்போ ரெண்டு வரணுன்னா அப்போ சி போர்டில் தான் வரும். முந்நூற்றி ரெண்டு டைரக்ட் நம்பர் அது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்ததுன்னா பாருங்கள். இந்த மூணு நம்பருமே டைரக்ட் நம்பராக தான் கொடுத்துருக்கேன். பாக்ஸுன்றது சப்போர்ட்டுக்கு தான் சொல்லியிருக்கேன். Thanks friends, நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுங்கள். இன்னும் கணிப்புகள் இன்னும் குறைவாக கொடுக்கறதுக்கு, நம்பரை குறைச்சி கொடுக்கறது, ஸ்ட்ராங்காக கொடுக்கறதுக்கு இன்னும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எஃபெக்ட் போட்டு எடுத்து கொடுக்குறேன். இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் லேட்டாக போடுறதுக்கு காரணம் கெஸ்ஸிங் சரியாக இல்லாததுனால கொஞ்சம் லேட்டாக போட்டு கடைசியாக போட்டேன். நாளையிலேருந்து சீக்கிரமாக வீடியோ வந்துடும். அதிகபட்சமாக நைட்டு எட்டு மணிக்குள்ளே வீடியோ போட்டுருவேன். Thanks friends, நன்றி, வணக்கம்.